இந்த வீடியோ புதன்கிழமை ஈவினிங் போல் எடுத்தது. கோவில் திருவிழாக்கு நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக பைக்லேயே கிளம்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து இந்த கோவிலை பற்றி நான் நிறைய வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கோவிலோட ஸ்டோரியை கேட்கும் போதே. மாட்டுத் தலையை மான் தலையாக மாற்றிய அம்மன் தான் பிடாரி செல்லியம்மன். அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக போனோம். ஒரே ஒரு வருத்தம் தாங்க, பெரிய அக்கா மட்டும்தான் வரல. மற்றபடி ரெண்டு குட்டீஸுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து என்னுடைய கையை பிடிச்சிட்டு வந்தாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வருஷம் வருஷமே இந்த கோவில் திருவிழாக்கு நான் எங்கே எந்த ஊரில் இருந்தாலுமே கண்டிப்பாக நான் வந்துடுவேன். அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இந்த கோவிலுக்கு வந்தாலே. கோவிலுக்கு வெளியவே வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் வச்சு தேங்காய் உடச்சிட்டு அப்படியே மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். வெளியவே நின்று தான் சாமி பார்த்தோமே. ஆனால் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, உள்ளே போய் சாமி பார்க்கலையேன்ட்டு. சரி லைனில் நின்று சாமி பார்க்கலான்ட்டு லைன்லேயும் நின்னோம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சாமி பார்த்துட்டோம். சாமி வந்து அவ்வளோ அழகாக இருந்தாங்க. தங்க கவசத்தில் வந்து அருள் பாலித்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அங்கேருந்து ரிட்டர்னாக கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.